நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது களம்பூர் மற்றும் கண்ணமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்களில் மழை மேகங்கள் ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்களில் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. அதே போல டெல்டாவில் கூட சில இடங்களில் மழை மேகங்கள் உருவாக தொடங்கி இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் கந்தர்வக்கோட்டை மற்றும் தஞ்சை மாநகரினுடைய புறநகர் பகுதியான வல்லம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல ஒரத்தநாடு மற்றும் வல்லம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழை மேகங்களும் பதிவாகி வருகிறது. இந்த குளத்தூர் நெய்க்காரப்பட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஊர் ஒன்று இருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரத்தநாடுக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடம்னு சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புறேன். இவை போக நிறைய இடங்கள்ல மழை மேகங்கள் உருவாக தொடங்கி இருக்கிறது. ஆனால் சிறிது சிறிதாக உருவாக தொடங்கி இருக்கிறது. நேற்றும் இதை போன்றுதான் ஆரம்பித்தது. அதன் பின்னர் நிறைய இடங்கள்ல அது மழை பொழிவை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். உங்க பகுதியில மழை பதிவாகலைன்னா காத்திருங்க, இது இப்படி தான் இருக்கும் இந்த காலகட்டமே. இப்ப பார்த்தீங்கன்னா பழனி கொடைக்கானல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடத்துல கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இப்பொழுது நேரம் பிற்பகல் 3:40 மணி. இன்றைய தேதி 8/5/2025, அதாவது மே மாதம் 8ஆம் நாள் 2025ஆம் வருடம். அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது என்பது தொடர்பாக சில தகவல்களை உங்க கூட நான் பகிர்ந்துக்க போறேன். நேற்றைய தினம் நம்ம வேலூர் மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. அதனுடைய நகர்வுகள் தொடர்பாக நம்ம சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சிருந்தோம். பட் அதன்படி சில இடங்களில் மழை பதிவாகலை. அதையும் நம்ம ஒத்துக்கணும் இந்த காலகட்டத்தில். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இப்போ களம்பூர் கண்ணமங்கலம் அருகிலே மழை மேகங்கள் தென்படுகிறது. ஸோ இது இப்படி தான் இருக்கும். ஒரு நாள் நாம் எதிர்பார்த்து ஒரு பகுதியில் மழை பதிவாகவில்லை என்கிற பொழுது அந்த பகுதிகளில் அதற்கு அடுத்த நாள் கண்டிஷன் இன்னும் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மழையானது பதிவாகலாம். எப்படியும் 8ஆம் தேதியே நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்து தான் இருந்தோம். நிறைய முறை 8ஆம் தேதி வாக்கில் 8ஆம் தேதி வாக்கில்னு நானே சில நாட்களுக்கு முன்பில் இருந்தே சொல்லியிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு தமிழக உட்பகுதிகளின் சில இடங்களில் பரவலான மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நிகழ்நேரத்தில் இப்போ சில பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை மேகங்கள் தொடர்பாக நம்ம பார்த்திருக்கிறோம். இவைகள் மட்டுமல்லாது மேட்டூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கோவிந்தாபடி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் காதிரிப்பட்டி, கதிர்பட்டி, கதிரிப்பட்டி, காட்டேரிப்பட்டியா, அது என்ன ஊருன்னு எனக்கு ஆக்சுவலாக தெரியல. நான் அந்த ஊருக்கெலாம் போனதே கிடையாது. பட்டு பகிர்றேன். மேட்டூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். மேட்டூர் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய மலைப்பாங்கான இடங்கள்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே போல் சத்தியமங்கலம் அந்தியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு மிக நெருக்கத்தில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ஸோ பழனி கொடைக்கானல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய மழை மேகங்களை நம்ம பார்த்திருந்தோம். ஒட்டஞ்சத்திரம் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. இவைகள் அனைத்துமே ஒரு புறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா சோளிங்கர் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வேலூர் மற்றும் ஆற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலைக்கு கொஞ்சம் வடக்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல சோளிங்கர் அருகிலலாம் நம்மளால மழை மேகங்களை பார்க்க முடியுது. இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட சில இடங்கள்ல மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. மேபி நம்ம காஞ்சிபுரம் மாதிரியான மாவட்டத்தின் சில இடங்களாக இருக்கட்டும், செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழை பதிவாகலாம். பட் இன்னும் அது மழை மேகங்கள், குறிப்பாக அந்த கண்ணமங்கலம் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் எந்த அளவிற்கு இன்டென்ஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் உற்று நோக்கணும். நேற்றைய தினமும் தமிழகத்தில் சிறப்பான மழை தான் பதிவாகி இருக்கிறது. நேற்று வந்து ஒரு சோடை போன மழையெல்லாம் கிடையாது. இப்போ மழை அளவுகள் பட்டியலை பார்க்கும் பொழுது கூட நமக்கு அது தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் நம்ம சொன்ன மாதிரி இப்போ வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள், திருவண்ணாமலை மாவட்ட வடக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வேறு சில இடங்களிலும் மழை பொழிவை ஏற்படுத்தலாம். அதன் பிறகு காஞ்சிபுரம் மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய சில இடங்களில், ஏன் நம்ம திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட அடுத்த 24 மணி நேரத்தில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகலாம். இவை தவிர்த்து உட்பகுதிகளில் பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டெல்டாவின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். திருச்சி மாதிரியான மாவட்டத்தில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சேலம் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு உண்டு. இப்பொழுதே மேட்டூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கு. இப்போ என்ன ஆக்சுவலாக நடக்குதுன்னா, உட்பகுதிகளில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகுது. இப்போ கடலுக்கும் நிலத்திற்கும் இருக்கக்கூடிய வெப்பநிலை வேறுபாடு தான் அந்த மழை மேகங்களுடைய நகர்வுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கிறது. மாலை மற்றும் இரவு நேரங்களில் கொஞ்ச தூரம் கிழக்கு நோக்கி நகர்ந்த பிறகு கடலை நெருங்கும் பொழுது மழை மேகங்கள் பொதுவாக வலுவிழக்கிறது. இதற்கு சாதகமான தன்மை வரும்பொழுது கடலோர பகுதிகளிலும் அது குறிப்பிடத்தக்க வகையிலான மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. பட் இப்போதைக்கு எப்படி இருக்குன்னா கிழக்கு நோக்கி நகரும், அதன் பிறகு கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் மேற்கு நோக்கி நகரும். சில மழை மேகங்கள் உட்பகுதிகளில் தீவிரமடைய தொடங்கும். அதாவது கிழக்கு நோக்கி நகர தொடங்கி அது கொஞ்ச நேரத்தில் ஒரு பகுதியில் வலுவிழக்குதுங்கும் போது அதனுடைய இன்னொரு பகுதியில் அது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். மழை மேகங்களை பொறுத்து நான் வந்து சொல்கிறேன். ஸோ இப்படி தான் இருக்கும் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் அப்படிங்கிறது நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன். பட் ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா நேற்றைய தினம் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிக இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. இன்றுமே வந்து அந்த மாதிரி நம்ம உட்பகுதிகளில் தென் உள் மாவட்டத்துலலாம் மழையை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப பெரிய அளவில் சொல்ல தேவையில்லை, மழை வந்து பதிவாக தொடங்கட்டும், இன்னும் கொஞ்சம் ஆக்டிவ் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம நிகழ்நேர தகவல்களை வழங்கும் பொழுது கூட அது எந்த அளவிற்கு பரவலாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரையில் என்ன மாவட்டம் பேர்லாம் சொல்லாமல் டக்குன்னு முடிச்சுனான்னு நீங்கள் வந்து சொல்லலாம். ஏன்னா நேற்று கூட நான் அது மாதிரி பகிர்ந்திருந்தேன். நண்பர் ஒருவர் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் சில தகவல்களை பகிர்ந்திருந்தார். வரும் ஆனால் வராதுன்ட்டாரு. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் அது உங்களுடைய பகுதியின் நிலவரத்தை பொறுத்தது தானே. ஸோ இதில் வந்து நீங்களும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் வாட்ஸ் the condition அப்படிங்கிறத. முன்ன பின்ன தான் இருக்கும். இது வந்து அப்படியே வந்து எல்லா இடத்துக்கும் ஒரு பரவலான மழை பொழிவை கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால சொல்லவே முடியாது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே ஒரு நண்பர் கூட பகிர்ந்திருந்தார் இல்லையா, அவங்க வீட்டு பின்புறம் இருக்கக்கூடிய அந்த வயலில் நல்ல கனமழை பதிவாகி இருக்கிறது. ஒரு 300 மீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டில் பெரிய அளவில் மழையானது பதிவாகலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதையும் நம்ம வந்து கருத்தில் சொல்கிறோம், கருத்தில் கொள்கிறோம், கணக்கில் எடுத்துக்கிறோம். ஸோ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் தமிழகத்தில் அதிகபட்சமாக பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 79 மில்லிமீட்டர், சிவகாசி RDO office Virudhunagar மாவட்டம் 77 மில்லிமீட்டர், ஓமலூர் சேலம் மாவட்டம் 75 மில்லிமீட்டர், பெரியகுளம் தேனி மாவட்டம் 58 மில்லிமீட்டர், திருமானூர் அரியலூர் மாவட்டம் 58 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 58 மில்லிமீட்டர், திண்டுக்கல் மாநகராட்சி திண்டுக்கல் மாவட்டம் 57 மில்லிமீட்டர், கிண்ணக்கோரை நீலகிரி மாவட்டம் 57 மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 51 மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் நாமக்கல் மாவட்டம் 48 மில்லிமீட்டர், வைகை அணை தேனி மாவட்டம் 47 மில்லிமீட்டர், துறையூர் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 45 மில்லிமீட்டர், குடியாத்தம் வேலூர் மாவட்டம் 39 மில்லிமீட்டர், சேலம் மாநகராட்சி சேலம் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 37 மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், பாபநாசம் தஞ்சாவூர் மாவட்டம் 36 மில்லிமீட்டர், நீடாமங்கலம் திருவாரூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், குருவாடி அரியலூர் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், கள்ளக்குடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், சிறுகுடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், புள்ளம்பாடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், மஞ்சளாறு தஞ்சாவூர் மாவட்டம் 28 மில்லிமீட்டர், பாடலூர் பெரம்பலூர் மாவட்டம் 28 மில்லிமீட்டர், குடவாசல் திருவாரூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், வீரபாண்டி தேனி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், வலங்கைமான் திருவாரூர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், எருமப்பட்டி நாமக்கல் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், சுத்தமல்லி அணை அரியலூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் சேலம் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், மன்னார்குடி திருவாரூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், நன்னிலம் திருவாரூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், சங்கரி துர்க் சேலம் மாவட்டம் 24 மில்லிமீட்டர், கொப்பம்பட்டி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 24 மில்லிமீட்டர், ஆத்தூர் சேலம் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், நிலக்கோட்டை திண்டுக்கல் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், ஐயம்பேட்டை தஞ்சாவூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், பாண்டவையாறு திருவாரூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், திருவையாறு தஞ்சாவூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், சோழவந்தான் மதுரை மாவட்டம் 20 மில்லிமீட்டர். ஸோ கடந்த 24 மணி நேரத்தில் 20 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை மட்டும்தான் அவங்க கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். 20 மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை நிறைய நிறைய இடங்களில் பதிவாகி இருக்கிறது. ஸோ நேற்றுமே தமிழகத்தில் ஒரு சிறப்பான மழை தான். அதை மீண்டும் மீண்டும் நான் சொல்ல தேவையில்லை என்று கருதுகிறேன். இன்றைய மழை வாய்ப்புகளும் தமிழகத்திற்கு சாதகமாக இருக்கும் என்பதுதான் நமது எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று நிகழ் நேரத்தில் நான் பகிர்றதுக்கு சில தகவல்களை முயற்சிக்கிறேன். ஸோ அப்படி பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதும் நான் வந்து எதிர்பார்க்குற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. மாதிரியினுடைய கணிப்பை வைத்து மட்டும் பதிவிடுவதல்ல. ஏன்னா மாதிரி இப்போ அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக காட்டாது. ஏன்னா கண்டிஷன்ஸ் வந்து கண்டினியூஸாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறதுனால மாதிரியினுடைய கணிப்பு இந்த நேரத்தில் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு என்பது மிகவும் குறைவு. ஸோ அதனால் மாதிரியை பார்த்துவிட்டு எங்கெங்கள் பகுதியிலெல்லாம் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து யோசிச்சுக்காதீங்க. ஆனால் அதே மாதிரி மாதிரியை பார்த்துவிட்டு உங்கள் உங்கள் பகுதியில் மழை பதிவாகாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நினச்சிக்காதீங்க. ஸோ திருச்சி, கரூர், அதே போல் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சில இடங்கள், திருப்பூர் மாவட்டத்தினுடைய சில இடங்கள், சேலம் மாவட்ட பகுதிகள், நாமக்கல் மாவட்ட பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்கள், கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட பகுதிகள், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். வேலூர், திருப்பதி இந்த மாதிரியான பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது நம்ம தென் உள் மாவட்டங்களிலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகலாம். கடந்த 24 மணி நேரத்திலும் அந்த இடங்களில் பதிவாக இருக்கிறது. அதே போல் நம்ம மதுரை திருச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவானாலோ, திருச்சி மாவட்டத்தில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவானாலோ நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது, மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதே போல் தான் அந்த திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளையும் நான் மென்ஷன் பண்ணுறேன். இட்ஸ் ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம், பட் ஆனால் அப்படியும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் என்ன மாதிரியான கேள்விகளை முன்வைத்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துவிட்டு அதற்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா கடந்த காணொலியில் முதல் கேள்வியாக மதன் சிங் அப்படிங்கிற நண்பர் வந்து இன்னும் மானாமதுரையில் இப்போ வர கடந்த 1.5 மாதமாக மழை இல்லை சார்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. பட் நீங்கள் கவலை கொள்ளாதீங்க, வருங்காலத்தில் நிச்சயமாக மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். செந்தில் முருகன், மழை வரும் ஆனால் வராது. ஸோ நண்பர் தான் சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக என்னன்னாக்கா வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஏரியாவில் பேசிட்டு வானம் விரட்டிட்டு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக காட்டி விட்டுட்டு நான் வந்து போயிடும். ஸோ இது அந்த மாதிரி தான் இருக்கும் சில இடங்கள்ல. ஒரு உட்பகுதிகளுக்கு இது மிகவும் சாதகமான நாள் தான், சாதகமற்ற நாள்னு கிடையாது. சந்தானம் KSU, Tirukkoyilur பக்கம் கொடியூர் லேசான மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஸோ கொடியூருங்கிற பகுதியில் லேசான மழை பதிவாக இருக்குது கடந்த 24 மணி நேரத்தில். அதுக்கப்புறம் கார்த்திக் S 6494, Madathukulam Kudimangalam பகுதியில் எப்பொழுது மழை பெய்யும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுதான் இப்போ கண்டிஷன் வந்து கொஞ்சம் வேரி ஆகிட்டு இருக்கு. இப்போ உடனே நம்ம வந்து அதிரடியாலாம் இதை சொல்ல முடியாது. தினமுமே பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருந்தாலுமே நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது இன்னைக்கு ஓரளவிற்கு மழை நிச்சயமாக பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. நேற்றே வந்து ஓரளவிற்கு தரமான மழையானது சில இடங்களில் பதிவாகி இருப்பதையும் நம்மளால் வந்து உறுதிப்படுத்த முடியுது. இப்போ அப்கமிங் டேஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன் வந்து தொடர்ந்து வந்து சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்கும். அந்த சேஞ்சுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த மழை வாய்ப்புகளும் அமையும். மேபி நம்ம அந்த மேற்கு உள் மாவட்டங்களுக்கு பெட்டரான கண்டிஷன்ஸ் என்பது இனி வரக்கூடிய நாட்கள்லன்னு நம்ம கணக்கு பார்த்தோம்னாக்கா நம்ம வந்து 12ஆம் தேதி வாக்கில் சொல்லலாம். 12ஆம் தேதி வாக்கில் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். அதுக்கப்புறம் 13ஆம் தேதி வாக்கில். ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மேற்கு உள் மாவட்டங்களில் சில இடங்களுக்கு ரொம்ப பெட்டரான ரெயின்ஃபால் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து மழை எதிர்பார்க்கலாம். அதற்கு முன்பு மழை பதிவானாலும் நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய ஆதரவுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்கி கொண்டே இருங்க. SK Sudhish, SKP Sudhish அப்படிங்கிற நண்பர் வந்து திருச்சி மாவட்டம் முசிறிக்கு அருகில் கொடுந்துறை பகுதியில் இரவு 7:30 மணி முதல் இடி மின்னல் காற்றுடன் கனமழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ கொடுந்துறை என்ற பகுதியில் பலத்த காற்றுடன் மழை பதிவாக இருக்கிறது நேற்று இரவு நேரத்தில். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதுக்கப்புறம் RK creations அப்படிங்கிற நண்பர் வந்து மதுரை மாவட்டம் ஏழுமலை அருகில் எம் ஐயம்பட்டியில் மாலை 4 மணிக்கு நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கும். ஸோ மதுரை மாவட்டம் ஏழுமலை அருகில் மழையானது பதிவாகி இருக்கிறது. பஞ்சவர்ணம் கணேசன் ட்ரை வெதர் எண்ணூர் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அஃப்கோர்ஸ் ட்ரை வெதராக தான் இருக்கணும். இப்போ மழை மேகங்கள் உள்ள ஃபார்ம் ஆகுது. அதுவும் கூட கடலுக்கு நெருக்கத்தில் வரும்போது கொஞ்சம் வலுவிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ராஜா ராமா அப்படிங்கிற நண்பர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியில் நல்ல மழை பெய்து வருகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ நன்றி. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் தரமான மழை தான். ஏன்னா திண்டுக்கல் மாநகர்லேயே மழை அளவுகள் பெட்டராக தானே இருக்குது. மழை அளவுகள் பட்டியலை நம்ம பகிரும் பொழுது அதில் தெரிவித்திருந்தோம் இல்லையா. வெங்கடேசன் வெங்கட், திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் மேற்கு பகுதியில் அரை மணி நேரம் மழை. நேற்று திருவண்ணாமலை மாவட்டத்திலும் தரமான மழை பதிவாகி இருக்கிறது சில இடங்களில். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. தங்கராசு எஸ், வணக்கம் நண்பரே. திருப்பூர் மாவட்டம் குண்டடம் பகுதியில் அடுத்த 3 நாட்களுக்கு மழை நிலவரம் எப்படி இருக்கும்? கடந்த 2 நாட்களாக மழை இல்லை, வெங்காயம் அறுவடை பணியை துவங்கியுள்ளேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. முன்ன பின்ன இருக்கும். மேபி அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். மேற்கு உள் மாவட்டங்களில் அடுத்த ஒரு 2-3 நாட்களுக்கு அந்த மாதிரி இருக்கலாம். அதன் பிறகு நான் சொன்னேன் இல்லையா, 12ஆம் தேதி இல்லை 13ஆம் தேதி வாக்கில் மீண்டும் வந்து அதிகரிக்கலாம். இந்த அதிகரிக்கிறது தான் மேட்டர். இப்போ இருக்கிறதுக்கும் அப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். சிவபிரகதி சிவபிரகதி, கரூர் மாவட்டம் இன்றாவது மழை வருமா? தெரியலையே ப்ரோ, லாஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெக்கார்ட் ஆனிச்சா இல்லையா அப்படிங்கும் போது வெயிட் பண்ணுங்க, இன்னைக்கு பெய்தா அப்படின்ட்டு பார்க்கலாம். இல்லை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும். மேபி 12, 13ஆம் தேதி வாக்கில் கண்டிப்பாக மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கலாம். நாச்சிமுத்து அப்படிங்கிற நண்பர் வந்து மாலை வணக்கம் சொல்லியிருக்காரு. மாலை வணக்கம். இன்றைக்கும் மாலை தான் நான் அந்த காணொலியை பகிரும் பொழுது. மணியஸ் OAP வணக்கம் தம்பி சொல்லியிருக்காரு. வணக்கம், உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இவ்வளோ தான் நீங்கள் கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கக்கூடிய கருத்துக்கள். ஸோ நான் வந்து சில கண்டிஷன்ஸை பேஸ் பண்ணி இந்தந்த மாவட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். மழை வாய்ப்புகளில் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று மறுபடியும் நான் நிகழ் நேரத்தில் சில தகவல்களை உங்கள் கூட பகிர்றதற்கு முயற்சி பண்ணுறேன். அவ்வளோதான் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.